எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த கேள்வியே முதல்ல தப்பு. Thowheed Jamath நீங்க சொன்னா திருமறை குர்ஆன்ல சொன்னோமா ஹதீஸ்ல சொன்னாங்களா? அதான் வஹீல இருக்கா இல்லையாங்கிற சப்ஜெக்ட். வஹீல இருந்தா ஏத்துக்கு சமயம் ஆத்தா நான் ஒத்துக்கிறோம் கண்ணையும் தலையிலையும். அப்படித்தான் போகணுமே தவிர PJ Thowheed Jamath சுன்னத் சப்ஜெக்ட்ல கிடையாது இதெல்லாம். PJ நீங்க தான் பெருசா மதிக்கிறீங்க, சரிதானா? அவர் ஒரு ஆய்வாளர், அவ்வளவுதான். எங்க ஈமான நீங்க குறைப்படுத்துறீங்க. எது கேட்டாலும் என்ன செய்யறீங்கன்னா என்னமோ Thowheed Jamathல இருக்கவங்களாம் PJ ஈமான் கொண்ட மாதிரி. அப்படிலாம் ஈமான் கொள்ளல. எங்களுக்கு குர்ஆன் சொல்லித்தான் ஈமான் கொள்றோம், ஹதீஸ் சொல்லித்தான் ஈமான் கொள்றோம். அவர் வந்து அபூபக்கரை விட அபூபக்கர் சிறந்தவரா PJ சிறந்தவரா கேள்விக்கு நாங்க போக விரும்பல. எங்க தலைகளை இதை மாதிரி அப்ப PJ மாதிரி 100 வரை கொண்டு வந்தாலும் சரி, அபூபக்கர் தான் சிறந்தவர், அதை நாங்க நம்புறோம். அபூபக்கர் பிஜேயும் போய் நாங்க கம்பேர் பண்ணவே மாட்டோம். கம்பேர் பண்றதே தப்புன்னு நாங்க நினைக்கிறோம். அவ்வளவு பெரிய ஈமான் உடையவர்கள் அபூபக்கர். ஆனால் அதுக்காக வேண்டி அபூபக்கரையும் பின்பற்ற மாட்டோம், PJ பின்பற்ற மாட்டோம். அதுல தெளிவா இருக்கும். ஏன் நபிகள் நாயத்துக்கே வகையில தான் பின்பற்றுண்டாச்சு. நபிகள் நாயத்தை ரெண்டா பிரிக்கும் போது இவங்களை கொண்டு அவர் சொல்றாரு, அவ்வளவுதான், ஒரு ஆய்வு பண்றாரு அப்படிங்கிறது சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். எங்களுக்கு மூல மொழியில ஆய்வு செய்யற அதிகாரம் எல்லாருக்கும் கொடுக்கப்படல, எல்லாரும் அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அதுல நியாயம் அநியாயம் என்ன இருக்குங்கிறத வச்சு நாங்க பின்பற்றுவோமே தவிர அவர் சொன்னாங்கிறதுக்காண்டி ஒரு கருத்தை ஏத்துக்கிட்டோங்கிற ஒரு கருத்து தப்பு. எல்லா சபையிலையும் பதிவு வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காண்டி நாங்க இஸ்லாத்துக்குள்ள வரல. சதனா பிஜேக்கு அப்ப ஷாபி ஹனபியை தூக்கி போட்டோம். இந்த PJ யாருன்னு அப்படிதானே? PJ ஷாபி எனக்கு என்ன பெரிய ஷாபி ஹனபியோட PJ பெரிய ஆளா? ஷாபி ஹனபி PJ உங்களுக்கு மார்சலா படிக்காதனால ஷாபி ஹனபி உங்களுக்கு தெரியல. ஹனபியை தூர விடுங்க, ஷாபியை விட PJ பெரிய ஆளா? அவங்க சுமக்க போய் தான் இங்க கிடைச்சிருக்கு மார்க்கம். அப்படி சுமந்தவர்கள் தோல்ல சுமந்து இன்னைக்கு இந்த ஹதீசுகளை எழுதி கொடுத்துருக்காங்க. வரலாறு படிச்சா அப்படி வாழ்நாள தொலைச்சிருக்காங்க அந்த இமாம்கள். ஷாபியோட PJ சின்ன ஆள் தான். ஷாபியை போடான்ட்டு அந்த PJ என்ன பெரிய மேட்டரா? அதனால PJ எங்களுக்கு மேட்டர் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் தான் எங்களுக்கு மேட்டர். அதை சொல்லிக்கிறோம் சபையில. இழிவுபடுத்துறாது, எங்களுடைய ஈமான இழிவுபடுத்துறிய. ரொம்ப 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 வேதனையா இருக்கு. நிறைய பேர் இப்படி கேட்கறாங்க. அதனால எந்த அப்படி யாராவது இருப்பீர்களானால் காஃபிர் போதுமா, சப்ஜெக்ட் அவ்வளவுதான். இதுக்கு மேல தெளிவா சொல்ல முடியாது. PJ சொன்னார் நான் பின்பற்றுறேன், பிஜேக்கு தான் அப்படின்னு சொன்னான்டா அவன் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல PJ வச்சுட்டான், PJ ரசுலான்னு சொல்றான், அவன் காஃபிர். ரெண்டாவது காதியானி ஈக்குவல் அவனை பார்ப்போம், சரிதானா? அதனால PJ அப்படி சொல்லல. அப்படி சொல்லி தான் எடுத்துக்காட்டுங்க, ஜமாத்தோட நீக்குவோம். நம்ம தான் Jamath, அப்படித்தானே? இந்த உறுப்பினரா இருந்தா ஒவ்வொருத்தனுக்கும் அதிகாரம் இருக்குது. இந்த தலைவர் நீக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் நமக்கு தான் அதிகாரம். அப்படி PJ சொன்னார்னா எடுத்துக்காட்டுங்க, நீக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.